உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் நம்ம பிப்ரவரி மாதத்துக்கான விருச்சக ராசி அன்பர்களுக்கு பலாபலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப அன்பானவங்க. ஆனால் வெளியில் இருக்கவங்களுக்கு அது தெரியாது. ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. ஆனால் வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு பயங்கரமான ஆள், எப்பவுமே கோபமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்போவுமே இருக்கும். அவங்ககிட்ட பழகிட்டீங்க அப்படின்னா நீண்ட கால நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். நிறைய மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆசைப்படுபவர்கள், தெரிந்து கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன், 4ஆம் இடத்துல சனி பகவானும் சூரிய பகவானும், 5ஆம் இடத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல குரு பகவான், 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய இடமாற்றங்கள், செயலில் நிறைய மாற்றங்கள், செயலில் ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில் உச்சமாகக்கூடியார் உடைய அமைப்பை இந்த மாதம் பெறுகிறார். அப்போ அந்த முயற்சிகள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் எதுவும் நடக்கலை. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கூட வரல, தொழிலில் அதனாலே நிறைய நஷ்டத்தை அடைஞ்சேன், நிறைய எனக்கு ஆஃபர்லாம் வந்துச்சு, ஆனால் கொட்டேஷன் கொடுத்து கடைசியில் எனக்கு அந்த விஷயங்கள் இதெல்லாம் கடைசியில் சக்ஸஸ் ஆகலை, என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, நான் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணேன் என் தொழிலுக்கு, ஆனால் ஒன்றும் நடக்கலை, நிறைய மார்க்கெட்டிங்காக செலவு பண்ணேன், எதுவும் நடக்கலை, செலவானதான் மிச்சமே தவிர ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள், நிறைய கடனை சுமந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள், இந்த மாதத்துலேருந்து அந்த முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். நீங்கள் மனம் தளர்ந்துடாதீங்க. இந்த மாதம் நீங்கள் என்னெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணீங்களோ, எதெல்லாம் செஞ்சீங்களோ, முயற்சிகள்லாம் அதிகப்படுத்துங்க. அந்த முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய தழுவக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கும்பொழுது, அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் அவர் வீட்டையே பார்க்கும்போது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வரும், வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. தொழிலில் நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் உள்ள இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். பெண்களாக இருந்தீங்கன்னா நிறைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிசிஓடி இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் நிறைய இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தை பேர் தள்ளி போயிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதம் குழந்தை பேருக்கான முயற்சிகளை அழகாக செய்யலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும்போது குழந்தைக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அது மருத்துவம் சார்ந்த முயற்சிகளாக இருக்கலாம், இல்லை இயற்கையான முயற்சிகளாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால திருமணம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்காது, அவங்க வந்து பார்த்தா உங்களை பிடிக்காது. இது மாதிரி வந்து தடைகள் தாமதங்கள் கடந்த காலகட்டத்தில் இருந்துகிட்டே இருந்திருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன அப்படின்னா முயற்சிகள்லாம் தடைபடும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும், என்ன பரிகாரம் பண்ணாலும், என்ன நீங்கள் நிறைய பொண்ணு பார்த்தாலும் பையன் பார்த்தாலும் உங்களுக்கு நடந்திருக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அதற்கான முயற்சிகளை அதிகப்படுத்தலாம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய மாத காலத்தில் நீங்கள் முயற்சிகள் அதிகப்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கான அற்புதமான மாதமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் வரும். ஒரு இடம் மாற்றம் வரலாம், ஒரு வேலை மாற்றம் வரலாம், வேலை வெளியூர் வெளிநாடு போய் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும். அதனால் பற்றி கவலைப்படாதீங்க. அந்த அலைச்சல்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதனால் வேலை இல்லாதவங்க, வேலையில் நிறைய தொந்தரவு இருக்கவங்க, அவங்களாம் வேலை மாற்றம் பண்ணலாம். அந்த வேலை மாற்றம் என்னென்னா பக்கத்து ஊர், பக்கத்து நாடு, பக்கத்து ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சிறப்பாக அதன் மூலயமாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி வீடு, மண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய மாதம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த மாதம் நீங்கள் வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கான அற்புதமான மாதம்.
அதே போல் இந்த மாதம் நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வீட்டில் ஒரு ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான சூப்பரான ஒரு மாதம். இந்த மாதத்தில் அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய மகிழ்ச்சிகள் இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அந்த வீட்டு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சு அந்த வீட்டில் நீங்கள் குடியேறதுக்கு, அந்த வீடு வாடகை மூலமாக வருமானம் வரதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது உடல்நிலைகள் பாதிப்புகள் வரும். சில பேருக்கு பிபி, சுகர், அதேமாதிரி உடலில் பார்த்திங்கன்னா திடீர்னு ஃபீவர் வரதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஏன்னா விருச்சக ராசி என்பது இயற்கையாகவே கொஞ்சம் உடம்பு வந்து ஹீட்டான உடம்பாக தான் இருக்கும். அப்போ அந்த ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு அரிப்பு, ஒரு கட்டி, அது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் உள்ள மாதம் அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது உடல்நிலைகள் பாதிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் கவனம் செலுத்துங்க. உடனே டாக்டரை பாருங்கள், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி வீடு விற்கணும், இடம் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வீடு விற்றீங்க, இடம் விற்றீங்கன்னா நிறைய காசு வரும். நீங்கள் ஏற்கனவே சொன்ன ரேட்டை விட அதிகமாக பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்த விற்றுட்டு வீடை விற்றுட்டு திருப்பி நீங்கள் ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதம். அதனால் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் அந்த வீடு மூலிமா இடம் மூலிமா வந்த பணத்தில் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா விருச்சக ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் நிறைய கடன் தொந்தரவு அதிகமாக இருக்குது. அந்த கடன் தொந்தரவுனாலே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, நிறைய தொந்தரவுகள் இருக்கக்கூடிய ஒரு கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான ஒரு அற்புதமான மாதம். அதனால் வீடு விற்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் லாபங்கள் வரும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக விருச்சக ராசி அன்பர்கள் செய்யலாம். இந்த மாதம் விருச்சக ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த சிவனை பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை பண்ண உங்களுக்கு நிறைய பண வரவுகள் வரும், கடன் பிரச்சனைகள் குறையும், திருமண வாய்ப்புகள் கைகூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வீடு வாங்குறவங்க, இடம் வாங்குறவங்களாம் சிவன் கோயிலில் போய் ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் வராது, நல்ல வளர்ச்சி கிடைக்கும், லோன் கிடைக்கிறதுல எந்த தொந்தரவுகள் இருக்காது. அந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. சிவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த மாதம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி. அந்த நாளில் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்களை செய்யாதீங்க. அதில் செய்யறது உங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்கும் தவிர நன்மை நடக்காது. அதே போல் இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 23, 24ஆம் தேதி. இந்த 6, 7, 23, 24ஆம் தேதியில் நீங்கள் உங்களுக்கு நிறைய பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி புதிய விஷயங்கள், புதிய திட்டங்கள், புது சம்மந்தப்பட்ட புதுசாக நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களை செஞ்சிங்கன்னா அது லாபகரமாக கண்டிப்பாக இருக்கும். அந்த நாட்களில் உங்களுடைய முயற்சிகளை செய்யலாம்.
நம்ம சொன்ன பலன்கள்லாம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போலும், திசாபதி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னு நினச்சா திசாபத்தி விவரங்களுடன் பிடிஎஃப்பில் 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் கையில் எழுதி கொடுப்பீங்களா, நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.